Tiruppur மாவட்டம் அவிநாசி பகுதியைச் சேர்ந்த கூலி வேலை செய்யும் விவேக் தீபா தம்பதிக்கு கடந்த மாதம் 13ஆம் தேதி Tiruppur அரசு மருத்துவமனையில் ஆண் குழந்தை பிறந்தது. பச்சிளம் குழந்தை இன்குபேட்டரில் வைக்கப்பட்டு செவிலியர்களால் பராமரிக்கப்பட்ட நிலையில் பிறந்த சில நிமிடங்களிலேயே குழந்தையின் வலது முன்கை வீங்கி இரத்த நிறத்தில் மாறியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து குழந்தையின் தந்தை விவேக்கிற்கு தெரியப்படுத்திய செவிலியர்கள் ஒரு நாள் அப்சர்வேஷனில் வைத்து பார்ப்போம் என கூறியுள்ளனர். மறுநாள் குழந்தையின் கையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாததால் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் டாப்ளர் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செய்து பார்த்தபோது இரத்த குழாயில் அடைப்பு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அந்நேரம் குழந்தையின் கை அழுகிவிட்டதால் கையை வெட்டி எடுக்க வேண்டும், இல்லை என்றால் உயிருக்கே ஆபத்தாக முடியும் என பெற்றோருக்கு தெரியப்படுத்தியுள்ளனர்.
என்ன குழந்தைங்க பிறந்த போதுங்க, குழந்தைய எங்கள்கிட்ட கொடுக்கவே இல்லை. 2 நாள் ஒரு நாள் அவங்களே வச்சுருந்தாங்கங்க. ஒரு நாள் அவங்களே வச்சுருந்துட்டு அப்புறம் மக்கிய நாள் கோயம்புத்தூர் ஜிஹெச்க்கு அனுப்பிச்சிட்டாங்கங்க. கோயம்புத்தூர் ஜிஹெச்லேயும் ஒரு நாள் வச்சுருந்துட்டு அவங்களும் எதுவும் சொல்லாமல் அன்றைக்கிங்களா ஸ்ட்ரைக்கிங்களாமா Doctor, எதுவும் சொல்லாமல் திடீர்னு கையை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. கையை எடுக்கணும்னு சொல்கிறதுனால நாங்கள் கோவை மெடிக்கலுக்கே கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லி அங்கே கூட்டிகிட்டு போனோங்க. அவங்க போய் பார்த்துட்டு கையெல்லாம் அழுகிருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் பிறந்து 6 மணி நேரத்தில் கூட்டிகிட்டு வந்திருந்தீங்கன்னா குழந்தைய கையோ காப்பாற்றிருக்கலான்னு சொல்கிறாங்க. இவங்க எங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, பிறந்தோடனே எங்கள்கிட்ட காட்டியிருக்கணும், சொல்லியிருக்கணும். முடியாதுன்னா நாங்கள் தூக்கிட்டு போயிருக்கோம்ல. இப்போ என் குழந்தை கை போயிடுச்சு, இவனோட எதிர்காலம் என்ன? அவங்க அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இந்த குழந்தைய ஃபியூச்சரில் எப்படி வளர்க்கணும்?
இதனை கேட்ட விவேக் தீபா தம்பதி நிலை குலைந்து போக 6 மணி நேரத்திற்கு முன்பே குழந்தையை கொண்டு வந்திருந்தால் காப்பாற்றி இருக்கலாம் என மருத்துவர்கள் கூறியது அவர்களுக்கு பேரிடியாய் அமைந்தது. இதையடுத்து அரசு மருத்துவமனை மீது நம்பிக்கை இழந்த விவேக் தீபா தம்பதி குழந்தையை எடுத்துக்கொண்டு பிரபல தனியார் மருத்துவமனையை அணுகியுள்ளனர். ஆனால் அங்கும் அதே பதில்தான் கிடைத்திருக்கிறது. 6 மணி நேரத்திற்கு முன்பு கொண்டு வந்திருந்தால் குழந்தையின் கையை காப்பாற்றி இருக்கலாம் என்ற அதே வார்த்தை. அதுவரை தலைவிதியை நொந்து கொண்ட விவேக் தீபா தம்பதிகளின் கோபம் குழந்தையின் வாழ்க்கையோடு விளையாடிய Tiruppur அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மீது திரும்பியது. 9 மாதங்கள் உயிராய் கருவில் சுமந்த குழந்தை சில நாட்களிலேயே கையை இழக்க நேரிடும் கொடுமை வேதனையின் உச்சமென்றே சொல்ல வேண்டும்.
உரிய நேரத்தில் சிகிச்சை அளித்திருந்தால் குழந்தையின் கையை காப்பாற்றி இருக்கலாம் என கோவை அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் கூறியதாக சொல்லப்படும் நிலையில் பிறக்கும் போதே அழுகிய கையுடன் தான் குழந்தை பிறந்தது. குழந்தையின் கையை காப்பாற்ற வாய்ப்பே இல்லை என்ற ரீதியில் விளக்கம் அளித்திருக்கிறார் Tiruppur அரசு மருத்துவமனை டீன் முருகேசன்.
வியாதி இருக்கிறத நாங்கள் நோயாளிட்டையும் காட்டியிருக்கிறோம். காட்டினது ப்ராக்ரஸ் ஆகிருக்குது. அது நாங்கள் கரெக்டான நேரத்தில் அனுப்பிட்டோம். அங்கே இருக்கிற கோயம்புத்தூர்ல இருக்கிற Doctor பார்த்துட்டு ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு அவங்க அதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
குழந்தையின் கை இருக்கும் நிலையை பார்க்கும் போதே ஏதோ பிரச்சனை என்பது தெள்ள தெளிவாக விளக்கும் நிலையில் குழந்தையை உடனடியாக உரிய பரிசோதனைக்கு உட்படுத்தாமல் அப்சர்வேஷன் என்ற பெயரில் அலட்சியம் காட்டப்பட்டுள்ளதாக பெற்றோர் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
ஒன்றும் காப்பாற்ற முடியாது, கை எடுக்கணுங்கிற மாதிரி சொன்னாங்க. குழந்தைங்க டாக்டர்லாம் வரலிங்க, ஸ்ட்ரைக் அந்த அன்னைக்கு. மறுபடியும் வந்து நாங்கள் குழந்தைய காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரி சொன்னங்காட்டிக்கு அப்புறம் நாங்கள் தனியார் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்து கடனை உடனே வாங்கி ஆப்ரேஷன் பண்ணியாச்சுங்க. பையனை காப்பாற்றிருக்கிறோம். அவ்வளோதான். கை வந்து பாதி கை எடுத்துட்டாங்க.
குழந்தை பிறந்த நவம்பர் 13ஆம் தேதி சென்னையில் நடந்த மருத்துவர் மீதான கத்திக்குத்து சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் அரசு மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதே சிகிச்சையில் அலட்சியம் காட்டப்பட்டதற்கு காரணம் என கூறப்படும் நிலையில் அலட்சியம் காட்டிய மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் உரிய நிவாரணம் வழங்க கோரியும் குழந்தையின் உறவினர்கள் Tiruppur ஆட்சியர் அலுவலகத்தில் கண்ணீர் மல்க மனு அளித்துள்ளனர். கையை இழந்த பச்சிளம் குழந்தையின் வாழ்க்கையே கேள்விக்குறியாகியுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதோடு குழந்தையின் கை சரி செய்யப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு 10 மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.